மதுரையில் தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு அம்பேத்கர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இணைந்து இருப்பது போல் வைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட பிளக்ஸ் பேனர் காவல்துறையினர் கட்டவுட்டை அகற்ற கூறியதால் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட கவுன்சிலர். மதுரை மாநகராட்சி 62வது வார்டு சுயேட்சை மாமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரன் தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு அம்பேத்கர் முத்துராமலிங்க தேவர் இணைந்திருப்பது போல் வைக்கப்பட்ட பிளக்ஸ் பதாகையை காவல்துறையினர் அகற்றக் கூறியதால் மாமன்ற உறுப்பினர் காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. வருகின்ற 30ஆம் தேதி தேவர் ஜெயந்தி குரு பூஜை அனுசரிக்கப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு மதுரை காளவாசல் பகுதியில் 62வது வார்டு சுயேட்சை மாமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரன் என்பவர் மதுரை காளவாசல் மேம்பாலம் அருகே கட்டிடம் ஒன்றில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மற்றும் அம்பேத்கர் ஆகியோர் இணைந்திருப்பது போலவும் சாதிய எண்ணம் கொண்டவன் கடவுளை கூட வணங்க தகுதியற்றவன் என்கின்ற வாசகங்களுடன் இவன் 62வது வார்டு பொதுமக்கள் என பிரம்மாண்ட பிளக்ஸ் பதாகை வைத்துள்ளார். அனுமதி இல்லாமல் இந்த பிளக்ஸ் வைத்துள்ளதாக கூறி காவல்துறையினர் அந்த கட்டவுட்டை அகற்ற வந்தனர். அப்போது காவல்துறையினருக்கும் மாமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரனுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.